கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். ஒரு சிலருக்கு என்ன தோணுது, என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஏன் நீங்க இந்த அனுதி அனுதின உணவுல நீங்க போடக்கூடிய வார்த்தைகளெல்லாம் இங்கே தேடி பிடிச்சி தேடி பிடிச்சி போடுறீங்களா? எதனால இந்த வார்த்தைகளை குறித்து இப்படி சொல்றீங்க? அது ஒரு விதத்துல எங்களுக்கு ஊண்டிங்கா இருக்கு, ஆனா யோசிக்க முடியாம இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் உண்மையிலேயே வந்து கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற ஒரு வேலையை செய்யறதா நான் உணர்றேன். வசனங்களை வந்து நம்ம வாசிக்கிறப்போ நம்ம மனசுக்கு எது தோணுதோ, எது இன்றைக்கு வசனமா போடணும் அப்படின்னு நம்முடைய இருதயத்தை அழுத்துதோ அந்த வசனத்தை குறித்து யோசனை பண்ணி அது என்னவா இருக்கும், எதுக்காக அந்த வார்த்தையை அவங்க அணு இங்க வேதத்துல பதிவிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத யோசனை பண்ணி உடனே அதை நான் காணொலியா பதிவிட்டு இங்க உங்களுக்கு வெளிப்படுத்துறேன். அதனால நிறைய விஷயங்கள் வந்து வெளிப்படுறதா நான் உணர்றேன். வெறுமனே ஆசீர்வாதம், நன்மை, தயவு அதை பத்தியே பேசாம ஒரு சில அர்த்தங்களை புரிஞ்சுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் நான் இந்த வார்த்தைகளை பதிவிடுறேன். தயவு செஞ்சு கர்த்தரோட சமூகத்துல எனக்காகவும் நீங்க ப்ரேயர் பண்ணிக்கங்க. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் எழுபத்தி ஏழாவது வசனம். மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது, அது உள்ளத்தில் உள்ளவைகளையெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும். மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது, அது உள்ளத்தில் உள்ளவைகளையெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும். அப்ப நம்ம மனுஷனுக்குள்ள இருக்கக்கூடிய ஆவி, சாதாரணமா மனிதனுடைய ஆவி, கடவுளுடைய ஆவி, பரிசுத்த ஆவி என்றெல்லாம் நாம இந்த வழி நடத்துகிற தேவனுடைய ஆவியின் மேல நம்பிக்கை வைத்தவர்களாக இருக்கிறோம். ஏன்னா பிசாசனோட ஆவி ஒரு மனிதனுக்குள்ள இருந்துச்சுன்னா அவனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? மனிதனுடைய ஆவி இந்த உலகத்துல மனுஷனா பிறந்து மனித நேயத்தோட இறை அன்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய ஆவி, அது நிச்சயமாகவே தேவனுடைய ஆவிதான். பரிசுத்த ஆவியானவர் தான் அங்க மனித இருதயத்துக்குள்ள குடிகொண்டிருக்கிறபடியினாலே அது மனிதனை வழிநடத்துகிற ஒரு ஆவியாக இருக்கு.
அது என்ன பண்ணுதா, கர்த்தருடைய ஆவி, அது கர்த்தர் தந்த ஆவி, அது வெளிச்சமா இருக்கிறது, தீபமா இருக்குது, உள்ளத்துல இருக்கக்கூடியவைகளை எல்லாம் ஆராய்ந்து அறியக்கூடியது அப்படிங்கிற. அப்ப மனசாட்சி ஒண்ணு அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க இல்லையா, அதத்தான் இவங்க சொல்றாரு. ஏப்பா உனக்கு மனசாட்சி குத்துல, மனசாட்சி உன்னை அறுக்கல, உன் மனசாட்சி நீ கேட்டுப்பார், நீ செஞ்சது சரியான்னு எங்க நாங்க சொல்லல, நான் வந்து நீ செஞ்சது தவறுன்னு நான் சொல்லல, உன் மனசாட்சியை நீ கேளு, அது சரின்னு சொல்லிச்சுன்னா நீ செய் அப்படிம்பாங்க. சொல்றாங்களா இல்லையா? அந்த மனசாட்சி தான் இங்க இந்த வேதம் இம்மானுவேலர் நமக்கு என்ன சொல்றாரு, உன் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆவி இருக்கு பாத்தீங்களா, மனசாட்சி, அது கர்த்தர் தந்த தீபமாயிருக்கு, அது கடவுள் கொடுத்தது. இந்த மனசாட்சி நீங்க என்னதான் பெரிய கோடீஸ்வரனா இருக்கட்டும், என்னதான் பெரிய கொலகாரனா இருக்கட்டும், கொள்ளக்காரனா இருக்கட்டும், அவன் செஞ்ச தவறை ஒரு நாள் அமர்ந்து உட்கார்ந்து அமைதியா அவன் யோசிப்பான், அதுக்காக வருத்தப்படுவான், நான் செஞ்சது தப்பு அப்படின்னு. அது வருத்தத்தை உண்டாக்குகிறது யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த ஆவி, அதுதான் மனசாட்சி. அதுதான் உள்ளத்தில் இருக்கக்கூடியதை ஆராய்ந்து அறியக்கூடியது. இப்ப நம்முடைய மனசுக்குள்ள, நம்முடைய சரீரத்துக்குள்ள, இருதயத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஆவியும் கடவுள் தந்த தீபம். நிறைய நேரங்கள்ல நீங்க செய்யக்கூடிய காரியம் தவறுன்னு உணர்த்தும், நீங்க செய்ய போகிற காரியத்தை வேண்டாம் என்று தடுக்கும். அதையெல்லாம் மீறித்தான் நம்ம அந்த காரியத்தை செஞ்சுட்டு அதுல நஷ்டப்படுவோம், அதுல கஷ்டப்படுவோம், அதுல வருத்தப்படுவோம். கொஞ்சம் இடம் கொடுத்து பாருங்க. அப்பயும் எனக்கு தோணுச்சு, நான் போறப்ப வேண்டாம் அப்படின்னு தோணுச்சு, ஆஹ் தெரியாம நான் அவசரப்பட்டு செஞ்சுட்டேனே அப்படின்ற அந்த நிலை வரக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த இம்மானுவேலன் நமக்கு முன்கூட்டியே நம்மளை வழி நடத்துறாரு. அப்போ ஒரு மனிதனுடைய இருதயத்திற்குள்ள இருக்கக்கூடிய ஆவி என்பது கடவுள் கொடுத்திருக்கிற தீபமாய் இருக்கிறது அப்படின்னா அந்த தீபத்துக்கு நம்ம இடம் கொடுக்கணும். ஒரு லைட்டை எடுத்து பிடிச்சாதான் வெளிச்சம் தெரியும். டார்ச் லைட் கையில இருக்குங்க, இந்த டார்ச் லைட்டை ஆன் பண்ணி பார்த்தா தான் வழிகள் தெரியும். வெறும் டார்ச் லைட் இருக்குதுன்னு பாக்கெட்டுக்குள்ள போட்டு வச்சுட்டு இருட்டுக்குள்ள நடந்தா எப்படி இருக்கும் நம்ம வாழ்க்கை? சரியான பாதையில போக முடியுமா? கையில டார்ச் இருக்கு, அதை நீங்க உபயோகப்படுத்துங்க. அதுபோல நம்முடைய இருதயத்துக்குள்ள கர்த்தருடைய ஆவி என்கிற, மனுஷனுடைய ஆவி என்கிற அந்த தீபம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது வெளிச்சமா இருக்குது, அதை பயன்படுத்துங்க. அந்த தீபத்தை பயன்படுத்துங்க. நம்ம போகிற பாதை வெளிச்சமா இருக்கும். அந்த ஆவியை கேளுங்க, நாம இதை செய்யலாமா வேண்டாமா, இதை செய்யறதுக்கு இது சரியான விஷயமா தவறான விஷயமான்னு சொல்லி கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார்ந்து யோசனை பண்ணுங்க. இருதயத்தை கேளுங்க. தீபமாய் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ஆவியானவரை கேளுங்க. அப்ப அவர் சொல்லுவாரு, நீ போகலாமா வேண்டாமா, செய்யலாமா வேண்டாமா, எடுக்கலாமா வைக்கலாமா அப்படின்னு அவரே கேட்பார், சொல்லுவார்.
அன்பானவர்களே, தயவு செஞ்சு நீங்கள் செய்கிற எந்த காரியமா இருந்தாலும் சரி, நீங்கள் புறப்படுகிற எந்த பயணமா இருந்தாலும் சரி, நீங்கள் சொல்லுகிற எந்த வார்த்தையா இருந்தாலும் சரி, ஒரு நிமிஷம் உங்களுடைய இருதயத்துக்குள்ளே இருக்கிற கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்த தீபமாகிய ஆவியை நீங்கள் ஒரே நிமிஷம் கேளுங்க. அமைதியா உட்காருங்க. வெற்றிகரமான பயணத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஜெயமான பயணத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். கொஞ்சம் யோசனை பண்ணுங்க, போதும். நமக்கு நன்மையானதை கர்த்தர் நமக்கு முன்பாக வைத்து காண்பிப்பார். விசுவாசிக்கிறீங்களா? இனிமே அப்படி கேட்கறீங்களா? நமக்குள்ள இருக்கிறது கர்த்தர் கொடுத்திருக்கிற தீபமாகிய ஆவிதான் நமக்குள்ள இருக்கிறதுங்கிறத முதல்ல நீங்க நம்புங்க. அதுக்கு பிறகு அந்த ஆவியானவர் வந்து எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்து கொள்வாருங்கிற எண்ணத்தை மனசுல வச்சு அவரிடத்துல கேட்டு அதற்கு பிறகு நீங்கள் உங்கள் காரியத்தை செயல்படுத்துங்கள், ஜெயம் பெறுவீர்கள். அன்பின் பரலோக தெய்வமே, உமக்கு சோத்திரம். நீர் கொடுத்திருக்கிற அந்த தீபமாகிய ஆவி எங்களுடைய இருதயத்திற்குள்ளே இருந்து எங்களை வழி நடத்துவதற்கு ஆண்டவரே நீர் கொடுத்த அந்த வாய்ப்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு காரியத்திலும் எங்கள் இருதயத்தில் இருக்கக்கூடிய அந்த தீபத்தை கேட்டு, எங்களுடைய மனசாட்சியை கேட்டு, அந்த ஆவியை கேட்டு அதன்படி நாங்கள் நடக்க நீங்க கிருபை பாராட்டு. உங்க இரக்கம் தயவு எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கு. இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.